Hi friends, welcome to Trending Cine Newzz. Big பாஸில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 70 நாள் வந்து கம்ப்ளீட் பண்ணி மீதி இருக்கிற 5-6 வாரங்களை வந்து எதிர்நோக்கி போயிட்டுருக்காங்க. இந்த சீசனுக்கான டைட்டில் வின்னர் யாராக இருக்கும் அப்படின்ற கெஸ்ஸிங்கெல்லாம் வந்துட்டு இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட் வீக் சண்டே எபிசோடில் கூட விஜய் சேதுபதி எல்லாரையும் வந்துட்டு தனித்தனியாக கூப்பிட்டு இருக்க போகிற 5 வாரத்தில் வந்துட்டு என்னென்னலாம் பண்ண போகிறீங்க, எப்படி சமாளிக்க போகிறீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது ஒரு ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்க ஸ்ட்ராட்டஜியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலேயே நம்மளுக்கு ஓரளவு கெஸ்ஸிங் வந்திருக்கும், யாரெல்லாம் வந்து இந்த சீசனில் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படின்ட்டு. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் விளையாடுற விளையாட்டில் வந்துட்டு அவர் தான் இந்த டைட்டில் வின்னர் ஆக போகிறாரு அப்படின்ட்டு நிறைய பேருடைய கருத்தாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சரியோடைய வைல்ட் கார்டுனால இப்போது அவங்க செம்மையாக விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் வின்னர் லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துட்டாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் ஜாக்லினும் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. இவங்க விளையாடுற விளையாட்டை வந்துட்டு யாராலுமே புரிஞ்சுக்க முடியாத அளவு வந்துட்டு இருக்குது. அதில் குறிப்பாக ஜாக்லின் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சாதனை பண்ணியிருக்காங்க. சீசன் தொடங்கி 11 வாரங்கள் முடிஞ்சிருக்கு. இந்த 11 வாரங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்துட்டு முதல் இடத்துல இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் இல்லை, 2 வாரம் இல்லை, மொத்தம் 10 வாரங்களும் வந்துட்டு மக்களால் அவங்க சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ஃபேன் பேஸ் வெளியில் இருக்காங்க அப்படின்ட்டு புரியுது. அவங்க நல்லாவே வந்துட்டு கேம் ஸ்பிரிட்டை காட்டினாலும் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகும்போது உடனே போய் ஃபஸ்ட்டு ஆளாக அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற ஆளாக இருக்காங்க. அதனாலேயோ என்னவோ அவங்கள வந்துட்டு மக்கள் எவ்ரி வீக் வந்து சேவ் பண்ணிகிட்டே வராங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 11வது வாரத்துக்கான எவிக்ஷனுக்கு நாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த லிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுடைய பேர் 11வது தடவையாக அடி வாங்குது. இதுவே ஒரு பெரிய சாதனை தானே. ஆல்ரெடி 10 வாரங்கள் வந்துட்டு சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. இருக்க போகிற 5 வாரங்களில் 2-3 வாரங்களில் மட்டும்தான் வந்து நாமினேஷன் இருக்க போகுது. அடுத்தடுத்த வாரங்களில் பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி வைக்கிற வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தன்னுடைய வாய்ப்புகளை வந்துட்டு சரியாக பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ட்டு மக்கள் கருதுறாங்க. ஜாக்லின் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவையும் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.